வயல்வெளியில் விறகடுப்பில் செஞ்ச மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு. மசாலாவை உரல்ல இடித்து அம்மியில் அரைச்சி பண்ண போகிறோம். சுட சுட இட்லி கூட இந்த குழம்பு சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழியை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். பூண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கறி குழம்புக்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 4 ஸ்பூன் மிளகு, 4 ஸ்பூன் சோம்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த சோம்பு மிளகை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய், 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ரஃப்பாக கட் பண்ணி வச்சிருக்க 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 4 ஸ்பூன் உடைச்ச கடலை சேர்த்துக்கலாம். ரஃப்பாக கட் பண்ண 2 பெரிய தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வதக்கிக்கலாம். வதக்கி வச்சிருக்க மசாலா கூட ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சிருக்க 2 பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
பொடியாக கட் பண்ண 2 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே க்ளீன் பண்ணி வச்சிருக்க நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழியை நல்லா வதக்கிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதங்கினதும் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வர்றதுக்குள்ள நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வறுத்த மிளகு சோம்பை அம்மியில போட்டு அரைச்சிக்கலாம். வதக்கி வச்சிருக்க மசாலாவை உரல்ல போட்டு அரைச்சிக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வறுத்து அரைச்சி வச்சிருக்க மிளகு சோம்பு பொடியை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்கலாம். கிராமத்து வயல்ல செஞ்ச மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. மசாலாவை கையிலேயே அரைச்சி வச்சதுனால மணமும் டேஸ்ட்டும் சூப்பரா இருந்தது. இட்லி கூட நாட்டுக்கோழி குழம்ப சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. எத்தனை பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.